வணக்கம். இன்றைக்கு சங்குப்பூ தேநீர் அருந்துவதால் கிடைக்கும் அற்புத நன்மைகளை பற்றி பார்க்கலாம். நாம் பார்க்கக்கூடிய மூலிகைகளில் அதிக மருத்துவ குணங்களை கொண்ட ஒரு மூலிகை சங்குப்பூ. இது நீலம், வெள்ளை போன்ற இரண்டு நிறங்களில் காணப்படுகிறது. இரண்டுமே மருத்துவ குணங்கள் நிறைந்திருந்தாலும் நீல நிற பூக்களுக்கு இன்னும் மருத்துவ குணங்கள் அதிகம். இந்த நீல நிற சங்குப்பூ உடலில் எண்ணற்ற நோய்களை விரட்டி உடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்கும் ஆற்றல் கொண்டது. இப்பூக்களை கொண்டு தயாரிக்கப்படும் தேநீரை ஆங்கிலத்தில் ப்ளூ டீ என்று அழைக்கப்படுகிறது. இதில் நிறைந்துள்ள ஆந்தோசைனின் என்னும் வேதிப்பொருளே இப்பூவின் நீல நிறத்திற்கு காரணமாக அமைகிறது. இதில் எண்ணற்ற ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் பண்புகளும் ஊட்டச்சத்துக்களும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளும் நிறைந்துள்ளன. இப்பூக்களில் 5 அல்லது 6 எண்ணிக்கையில் எடுத்து ஒரு டம்ளர் நீரில் இட்டு கொதிக்க வைத்து இறக்கி வடிகட்டி மிதமான சூட்டில் அருந்தலாம். விருப்பப்பட்டால் கருப்பட்டி அல்லது தேன் மற்றும் எலுமிச்சை சாறு சில துளிகள் சேர்த்தும் அருந்தி வரலாம். இத்தேநீரை காலை வெறும் வயிற்றில் வாரத்திற்கு 2 அல்லது 3 முறை எடுக்கலாம் அல்லது 48 நாட்கள் தொடர்ந்து அருந்தி வரலாம். இதன் மூலம் உடல் ஆரோக்கியத்தை பன்மடங்கு அதிகரிக்க முடியும். இந்த சங்குப்பூ தேநீரை அருந்துவதால் கிடைக்கும் முக்கியமான 17 நன்மைகளை பற்றி அடுத்து பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். 1. சங்குப்பூ தேநீரை அருந்துவதால் உடலில் உள்ள அதிக சர்க்கரையின் அளவு குறைவதற்கு உதவும். மேலும் சர்க்கரை நோயினால் ஏற்படும் சிறுநீரக பிரச்சனை போன்ற வேறு பல உபாதைகளையும் தடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. ஆனால் லோ சுகர் எனப்படும் குறைந்த சர்க்கரை அளவு கொண்டவர்கள் இந்த சங்குப்பூ தேநீரை தொடர்ந்து அருந்துவதை தவிர்க்க வேண்டும் அல்லது தகுந்த மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் எடுத்துக்கொள்ளலாம். 2. பக்கவாதம் மற்றும் மாரடைப்பு போன்ற இதய நோயை ஏற்படுத்தும் கெட்ட கொலஸ்ட்ரால், ட்ரைகிளிசரைட்ஸ் போன்றவற்றை குறைத்து இதயம் ஆரோக்கியமாக இருப்பதற்கு இந்த சங்குப்பூ தேநீர் சிறந்தது. 3. சங்குப்பூ தேநீர் உடலில் இரத்தத்தின் கெட்டித்தன்மையை குறைத்து இலகுவாக மாற்றும் சக்தி கொண்டது. இது உடலில் இரத்த ஓட்டத்தை சீராக வைக்கவும் உயர் இரத்த அழுத்தத்தை குறைத்து கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. 4. வயிறு சார்ந்த பிரச்சனைகளை தடுத்து குடல், இரைப்பை போன்ற பகுதிகளை பாதுகாக்கும் ஆற்றல் இந்த சங்குப்பூக்களுக்கு உண்டு. இத்தேநீரை அருந்துவதால் செரிமான கோளாறு, மலச்சிக்கல், வாய்வு பிரச்சனை, குடற்புழு போன்றவற்றை குறைத்து வயிற்றுப்பகுதியை ஆரோக்கியமாக வைக்க உதவுகிறது. 5. நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகளுக்கு சங்குப்பூ தேநீர் சிறந்தது. இது நுரையீரலில் உள்ள தொற்றுக்கள், சுவாசப்பாதை தொற்று, சளி, இருமல், தொண்டை கரகரப்பு போன்றவற்றை குறைத்து நுரையீரல் மண்டலத்தை வலுப்படுத்த உதவுகிறது. 6. சங்குப்பூவில் நிறைந்துள்ள சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் உடலில் செல்களை சேதப்படுத்தும் ஃப்ரீ ரேடிக்கல்களை வெளியேற்றச் செய்து செல்களை பாதுகாக்கிறது. புற்றுநோய் செல்களின் வளர்ச்சி மற்றும் அதன் காரணிகளை அழித்து மார்பகம், கருப்பை, புரோஸ்டேட், குடல் தொடர்பான பல்வேறு வகையான புற்றுநோய் வராமல் தடுக்கிறது.
7. உடல் எடையை குறைப்பதற்கு சங்குப்பூ தேநீர் சிறந்தது. இது உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகளை குறைத்து வெளியேற்றச் செய்து உடல் எடையை படிப்படியாக ஆரோக்கியமான முறையில் குறைப்பதற்கு உதவுகிறது. 8. கல்லீரல் ஆரோக்கியத்தை அதிகரிக்கும் தன்மை கொண்டது சங்குப்பூ. இதன் தேநீரை அருந்தி வருவதால் கல்லீரலில் உள்ள நச்சுக்கள், கொழுப்பு மற்றும் தொற்றுக்களை வெளியேற்றச் செய்து கல்லீரலின் செயல்பாட்டையும் அதன் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகிறது. 9. நீல நிற சங்குப்பூவில் மூளையின் ஆரோக்கியத்தை அதிகரிக்கும் பண்புகள் நிறைந்துள்ளன. இத்தேநீரை அருந்துவதால் உடலில் செரட்டோனின் ஹார்மோனை தூண்டி தூக்கமின்மை, மன அழுத்தம், சோர்வு, பதற்றம் போன்றவற்றை குறைத்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. மூளை மற்றும் மனதையும் புத்துணர்வாக வைக்க உதவுகிறது. 10. பெண்கள் இந்த சங்குப்பூ தேநீரை அருந்தி வருவதால் கருப்பை தொடர்பான நோய்களை தடுக்க உதவும். இது கருப்பையில் உள்ள தொற்றுக்கள், வீக்கம், மாதவிடாய் வலி, ஒழுங்கற்ற மாதவிடாய், வெள்ளைப்படுதல் போன்ற கருப்பை சார்ந்த பிரச்சனைகளை குறைத்து கருப்பையை பலப்படுத்த உதவுகிறது. 11. சரும ஆரோக்கியத்திற்கு சங்குப்பூ தேநீர் சிறந்தது. இதில் உள்ள ஃப்ளவனாய்டுகள் சருமத்தில் கொலாஜன் உற்பத்தியை அதிகரித்து சருமத்தில் நெகிழ்வுத்தன்மையை மேம்படுத்துகிறது. இதன் மூலம் முகம் பொலிவாகவும் பளபளப்பாக இருப்பதற்கும் உதவுகிறது. தோலில் ஏற்படும் அரிப்பு, புண்களை குறைக்கிறது. மேலும் இதில் உள்ள மருத்துவ பண்புகள் தலைமுடியின் வேர்க்கால்களை வலுப்படுத்துகிறது. இளநரை வருவதை முன்கூட்டியே தடுக்கிறது. உடலின் இளமைத்தன்மையை நீட்டிக்கச் செய்கிறது. 12. சங்குப்பூவில் நிறைந்துள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் இரத்தத்தில் உள்ள கழிவுகள், நச்சுக்களை வெளியேற்றச் செய்து இரத்தத்தை சுத்திகரிக்க உதவுகிறது. 13. சிறுநீரகம் தொடர்பான நோய்கள் வராமல் தடுப்பதற்கு சங்குப்பூ தேநீர் சிறந்தது. இதை அடிக்கடி அருந்துவதால் உடலில் சிறுநீரை பெருக்கச் செய்து சிறுநீரகத்தில் உள்ள கழிவுகள், தொற்றுக்களை வெளியேற்றச் செய்து சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. 14. சங்குப்பூ தேநீரில் உள்ள சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் கண் பார்வை திறன் அதிகரிப்பதற்கும் கண்களில் தொற்று, கண் சிவத்தல், வீக்கம் போன்றவற்றை குறைத்து கண்களின் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகிறது. 15. இப்பூவில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் மற்றும் வலி வீக்கத்தை குறைக்கும் தன்மையும் நிறைந்திருப்பதால் இது உடலில் ஏற்படும் தொற்றுக்கள், உடல் வலி, உடலில் உட்பகுதியில் உள்ள வீக்கங்களை குறைக்கச் செய்கிறது. 16. சங்குப்பூ தேநீரானது உணவு குழாய், இரைப்பை, குடல் போன்ற பகுதிகளில் உள்ள புண்களை குறைக்கிறது. மேலும் இது போன்ற அல்சர் பிரச்சனைகள் வராமலும் தடுக்கிறது. 17. சங்குப்பூக்களை பயன்படுத்துவதால் உடலில் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்துகிறது. இரத்த வெள்ளையணுக்களை அதிகரிக்கச் செய்து உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துகிறது. இவ்வாறு உச்சி முதல் பாதம் வரை அனைத்து நோய்களையும் தடுக்கும் ஆற்றல் இந்த சங்குப்பூ தேநீருக்கு உண்டு. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.